வணக்கம், welcome to Thanjavur Samayal. ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு அரை கப் துவரம்பருப்பு, இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் வேக வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எடுத்து இது கூட ஒரு சின்ன பீஸு பெருங்காயம் சேர்க்குறேன். பெருங்காய பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பல் பூண்டு சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் எண்ணெய். சமைக்கிற எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். இதை மூடி வச்சு நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். குழம்புக்கு கொஞ்சமாக புளி, மாங்காய் தக்காளி எல்லாம் சேர்ப்போம், அதனால் கொஞ்சமாக புளி ஊற்றி வச்சுக்கலாம். இதை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் போட்டால் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நேரம் இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இது கூட கருவேப்பிலை மல்லி இலை சேர்த்து பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு தக்காளி, பெரிய சைஸு அதனால் நான் ஒன்று சேர்க்குறேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இதை வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட முருங்கைக்காய் அவரைக்காய் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன காய் இருக்கோ, கத்திரிக்காய் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். கேரட்டு, பீன்ஸு அது போட்டும் வைக்கலாம். நான் முருங்கைக்காயும் அவரைக்காயும் சேர்த்துருக்கேன். இதை எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். காய் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் மசாலா. இது வீட்டில் அரைச்சது. உங்களுக்கு அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் எண்ணெயில் நல்லா கலந்துக்கலாம். நல்லா குறைச்சி வச்சு மிளகாத்தூள் கருகிடக்கூடாது. கலந்து விட்டு அதுக்கப்புறம் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டு மூடி இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை லைட்டாக மசிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, காயும் நல்லா வெந்திருக்கு. இன்னும் இதில் புளி சேர்க்கலை. காய் ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் தான் புளி சேர்க்கணும். இப்போ இது காயெல்லாம் வெந்துருச்சு. இது கூட கரைச்ச புளியை இதோட சேர்த்து இது கூட மாங்காய் சேர்க்கலாம். மாங்காய் முன்னாடியே சேர்த்துட்டோம்னா வெந்து தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும், கரைஞ்சிரும். கரையாமல் இருக்கிறதுக்காக காய் வெந்ததுக்கப்புறம் இது கூட மாங்காய், வேக வச்ச பருப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டு திரும்பவும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மாங்காய் வேகிற வரைக்கும் கொதிக்க வச்சா போதும். மாங்காய் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்தில் மாங்காய் வெந்துடும். இதை மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அனலை குறைச்சிடணும். இல்லைன்னா பொங்கி வெளியில் ஊற்றும். பொங்கி ஊற்றாத அளவுக்கு அனலை குறைச்சி மிதமான சூட்டில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதித்து மாங்காய் வெந்ததுக்கப்புறம் இப்போ குழம்பு தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு. இது நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை சேர்த்து இதை குழம்புல சேர்த்து கலந்துடலாம். கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது கூட வாழைக்காய், உருளைக்கிழங்கு வறுவல், முருங்கைக்கீரை நெய்யில் பொரித்து வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.